தொழுகை டிக் டிக் டிக், நோன்பு டிக் டிக் டிக், ஜகாத் டிக் டிக் டிக், ஹஜ்ஜு டிக் டிக் டிக். இகாமத்து தீனுக்கு நீ எவ்வளோ சரைச்ச, நீ என்ன கிழிச்ச அப்படின்னு பார்ப்பான். எவ்வளோ கிழிக்கணும்? ரசூல்லா எந்த அளவு வேலை செஞ்சாரோ அந்த அளவு நம்ம வேலை செய்யணும். அப்போ கம்பேர் பண்ணுவான், இவர் ஹிஜ்ரத் பண்ணாரு, இவர் இதை விட்டாரு, இவர் இதை விட்டாரு, இதை விட்டாரு, நீ காலையில் நாஸ்டா உள்ள, நீ இது உள்ள, ஒருத்தன் லைட்டாக உனக்கு மிரட்டினதுக்கே நீ டவுசரில் ஒன்று விட்ட, இவர் பயப்படாமல் இத்தனை வேலை செஞ்சிருக்காரு, நீ வாழ்க்கை டெய்லி செத்து செத்து பொழைச்சிருக்கிற, இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நீ தேரவே மாட்டிய அப்படிம்பாரு. ரசூல்லா சொல்லுவாங்க, பரவாயில்லலாம் விட்டுரு, போய் தொலையுது, இது வாழ்ந்த காலகட்டம் அந்த மாதிரி, நல்ல பையன்தான், ஆனால் கொஞ்சம் தொட நடுங்கி வேலை செய்யாம விட்டான், கொஞ்சம் வாய் ஜாஸ்தி, இப்படி ரசூல்லா பார்த்து அனுமதி கொடுக்கணும். புரியுதுங்களா? இகாமத்தே தீன் எந்த அளவுக்கு நாம வேலை செஞ்சோங்கிறது ஒவ்வொரு ஆளும் ரசூல்லாவை வச்சு தான் அல்லாஹ் எடை போட போறான்.